சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டு ஏஞ்சலை காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டு இருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறேன். எங்கேயோ போயிட்டாங்க. தெரியுதுங்களா? எங்களுக்கு பேர் எங்கள் பையன் ஒன்றலான்னு வச்சுருக்காங்க. மனுஷனை விட சுத்தமாக க்ளீன் பண்ணுதுங்க. வெளிநாட்டில் ரெண்டு பேர் வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி தான் ரோபோவை செட் பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. சுத்தமாக வேக்கம் போடுது, வீட்டை மாப் போட்டு க்ளீன் பண்ணுது, எல்லா வேலையும் செய்யுது. ஓடிக்கிட்டு இருந்தது. சரி உங்களுக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். நம்மளுக்கெல்லாம் அதிசயம் தானே நம்ம போய் பார்க்குறதுலாம். வெளிநாட்டில் இது சர்வசாதாரணமாக இருக்குது. ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. காலையில் போனாங்கன்னா சாயந்தரம் 5-6 மணிக்கு தான் 7 மணிக்கு கூட வராங்க. எப்போவுமே போடுறதில்ல, ஒரு எப்பயாவது அவசரத்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் வீடெலாம் கொஞ்சம் பெரிய வீடாக இருந்தால் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்ல. பாருங்கள், நம்ம ஊரில் இது பேர் ரோபோ. எங்கள் பையன் செல்லமாக இவங்களை ஒன்றலாம்பாங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறாங்க. ஒரு சுத்தம் பண்ண பிறகு காலை வச்சா ரொம்ப நல்லா எந்த பிசு பிசும் இல்லாமல் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.